ஏனுங்கோ, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. நான் இப்போ யாரை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம radhika sarathkumar அவங்கள பற்றி தான் நான் பேச வந்திருக்கிறேன். அவங்க வந்து ஒரு சீரியலில் நடிக்க போகிறதா இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து அவங்க வந்து வெள்ளித்திரையில் பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காங்க. கலக்கிட்டு இருந்தவங்க தான் முன்னணி நடிகை தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீரியல்கள்லேயும் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து அண்ணாமலையில் ஆரம்பித்து அண்ணாமலை, சித்தி, வாணி ராணி, செல்லமே, சந்திரகுமாரி இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. நடித்து புகழ் பெற்றவங்க தான் நம்ம radhika sarathkumar. அடுத்து வந்து அவங்க எந்த சீரியலில் வந்து நடிக்க போகிறாங்க, என்ன தொலைக்காட்சியில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து எந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேச வந்திருக்கோம். ராடன் தயாரிப்பில் உருவாக உள்ள ஒரு சீரியல் தான் அது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தாயம்மா குடும்பத்தார் அப்படிங்கிற ஒரு சீரியலில் radhika sarathkumar நடிக்க போகிறாங்க. அந்த சீரியலை வந்து பொதிகை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக போகிறதா வந்து ஒரு செய்தி வந்திருக்குது. ஓகே நண்பர்களே, அந்த சீரியல் வரட்டும், பார்க்கலாம், பார்த்துட்டு சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை அப்படின்னு தெரியல, பார்த்துக்கலாம். ஒரு செய்தி தான் வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.